இன்றைய காஃபி வித் கதை நிகழ்ச்சியில் கலைஞருடைய கதை ஒன்றை பார்க்க போகிறோம்.
காஃபி வித் கதை கதை பார்க்க போகிறோம்.
ஒரு நல்ல பாம்பு ஒரு முனிவர்கிட்ட வந்துதான்.
ஒரு நல்ல பாம்பு வந்துதான் வந்து, ஐயா நல்ல பாம்பு, எல்லாரும் பயப்படுறாங்க, பயந்து ஓடுறாங்க அப்படின்னு சொன்னாராம்.
வந்து, ஐயா என்னுடைய பேர் தான் நல்ல பாம்பு, ஆனால் எல்லாரும் என்னைய பார்த்தா பயப்படுறாங்க, பயந்து ஓடுறாங்க அப்படின்னு சொல்லிச்சான். உடனே முனிவர் சொன்னாராம், நீ யாரையும் கடிக்காத, கடிக்கிறத மறந்துரு அப்படின்னு சொன்னாராம்.
கடிக்காத, யாரையும் பயந்து ஓடுறாங்க, நீ யாரையும் கடிக்காத, மறந்துரு அப்படின்னு சொன்னாங்க.
ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து அதே பாம்பு திரும்ப முனிவர்கிட்ட வந்தது.
ஒரு ரெண்டு பாம்பு
அவருடைய உடம்பெல்லாம் ஒரே காயம். முனிவர் கேட்டார், என்ன இவ்வளவு காயம் அப்படின்னு கேட்டார். உடனே அது சொல்லிச்சு, ஐயா நீங்கள் தானே கடிக்காத, கடிக்கிறத மறந்துரு அப்படின்னு சொன்னீங்க, இப்போ எல்லோரும் என்னைய பார்த்தா அடி அடின்னு அடிக்கிறாங்க, அதனால தான் இவ்வளவு காயம் அப்படின்னு சொல்லிச்சான்.
அது உடம்பெல்லாம் காயம். மனிதர் இவ்வளோ காயமாக இருக்கு. பாம்பு சொல்லிச்சு, நீங்கள் தானே யாரையும் கடிக்காத, கடிக்கிறத மறந்துடு அப்படின்னு சொன்னாங்க.
உடனே முனிவர் சொன்னாராம், நான் உன்னைய கடிக்கிறத மறந்துருன்னு சொன்னேனே தவிர சீருறதை மறந்துரு அப்படின்னு சொல்லலையே.
அதனால எல்லாரும் அடி அடின்னு இவ்வளோ காயம்
உன் பக்கத்தில் உனக்கு தீங்கு செய்ய ஆட்கள் வரும்போது நீ ஒரு சீரு சீறி இருக்கலாமே, அவங்க பயந்து ஓடி இருப்பாங்களே அப்படின்னு சொன்னாராம். அதனால் நீ கடிக்காத, ஆனால் சீர்றதை மறக்காத அப்படின்னு சொன்னாராம்.
மறந்துடுன்னு சொல்லணும், மறந்துடு. நீ பக்கத்தில் ஆட்கள் வரும்போது சீறி இருக்கலாம், ஒரு சீரி சீரி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே போல தான் நம்ம நல்லவங்களாக இருக்கலாம், ஆனால் கோழைங்களாக இருக்கக்கூடாது. நமக்கு தீங்கு செய்கிறதுக்கு ஒருத்தவங்க வரும்போது நம்ம சீர்றதுக்கு மறக்கக்கூடாது அப்படிங்கிறத வளர்க்குறதுக்காக கலைஞர் இந்த கதையை சொல்லியிருக்கிறாரு.
அதே மாதிரி கடிக்காத, சீரு சீரதை அதே மாதிரி நம்மளும் ஆனால் கோழைகளாக இருக்கக்கூடாது.
இது போன்ற கதைகளுக்கு தமிழ் பூமருடன் இணைந்திருங்கள்.